ஹப் ஹாப்பர் நாமினேஷன்ல இம்பர்ஃபெக்ஷன் இருக்கு, உங்க பொன்னான வாக்குகளை கொடுங்கன்னு நம்ம வந்து கேட்டிருந்தோம். மக்கள் வந்து நிறைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தாங்க. நேத்து ஷோல நிறைய பேர் பர்சனலா சமூக வலைத்தளத்துல எல்லா பக்கமும் வாழ்த்துக்களை குவிச்சிங்க. எங்க டீமுக்கு அனைவருக்கும் மிக்க நன்றி.
ஆமா, வாழ்த்துக்களை மட்டும் இல்ல, வாக்குகளையும் குமிச்சிருக்காங்க.
ம்
அதுல வந்து வாக்களிக்க மறந்தவங்க, நேத்து ஷோ பார்க்காத சில பேர் இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ அவங்களுக்காக புதுசா சொல்லிக்கலாம். அந்த ஹப் ஹாப்பர் அப்படிங்கிற நிறுவனம் வந்து பாட்காஸ்டுக்கு வந்து விருதளிச்சிட்டு இருக்காங்க இந்திய அளவுல. அதுல நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோ பாட்காஸ்ட்டுமே விகடன் சார்பா தேர்வாகி இருக்கு. அதுக்கான லிங்க்கும் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கு. அதுல போயிட்டு வாக்களிங்க. அஹ் திரும்பியும் ஒரு நன்றியை சொல்லிட்டு
ஆமா, நிறைய பேர் பணம்லாம் கேட்டிருந்தாங்க.
ம்.
வாக்களிச்சாச்சு, எப்போ ஆயிரம் கொடுக்க போறீங்க?
எல்லா வாக்குக்குமா?
ஓகே
ஓகே.
ஓகே ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான சுத்தி சில நாட்களாக சர்ச்சை இருந்தது. விஜயலட்சுமி அப்படிங்கிற நடிகை வந்து சீமான் மேல புகார் கொடுத்திருந்தாங்க. என்னை அவர் கல்யாணம் பண்ணி ஏமாத்திட்டாரு, அதுக்கு நீதி வேணும்னு கேட்டு காவல்துறைக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஹெல்ப் பண்ண போனவங்க தான் வீரலட்சுமி அப்படிங்கிறவங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிரஸ் மீட் கொடுத்தாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போற மாதிரி வீடியோக்கள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. ரெண்டு முறை சமன் அனுப்பி சீமான் ஆஜராகவே இல்லை. என்ன நடக்கும்னு பார்த்துட்டே இருந்தா நேற்று நைட்டு எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட்.
ம்.
நள்ளிரவுல போய் விஜயலட்சுமி காவல்துறை வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்குள்ள போய் அந்த மனுவை வாபஸ் வாங்கியிருக்காங்க. வாபஸ் வாங்கினது மட்டும் இல்லாம வெளியே வந்து சீமான் வந்து ஒரு பவர்ஃபுல் சீமான் சூப்பர், சீமான் தான் எல்லாமே தமிழ்நாட்டுல, அவர் எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது, நான் தோத்துட்டேனே நீங்க வச்சுக்கோங்க, ஆனா அவர் எனக்கு பணம்லாம் கொடுக்கவே கிடையாது, அவர் அரசியல்ல இருக்கட்டும், நான் கிளம்புறேன் பெங்களூர் போறேன் அப்படின்னு சொல்லி டாட்டா பாய் பாய் கட்டிட்டு போயிட்டாங்க.
ம். ம். ஆ. கிளம்பி பெங்களூருக்கே போயிட்டாங்களா? ஆ?
ஆமா, நேத்தா வந்து அண்ணன் சொல்லியிருந்தாரு, ரெண்டு லட்சுமி வெடிகள் ஒரு மலை எதுவும் பண்ண முடியாதுன்னா பேசியிருந்தார்ல.
ம்.
ஆனா சீமான் பேசுனதாக விஜயலட்சுமி வந்து குறிப்பிட்டு சொன்னாங்க.
ஆமா. ம்.
இந்த சைடு வீரலட்சுமி என்ன சொல்றாங்கன்னா, அவங்க போனதுல சந்தோஷம்தான், பணம் நிச்சயம் கொடுத்துருப்பாங்க, எவ்வளவு கொடுத்துருப்பாங்கிறது எனக்கு தெரியவே கிடையாது. இந்த செட்டில்மெண்ட் பேசுறது ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடியே எனக்கு வந்து தெரியும். ஓகே, ஒரு பெண் வந்து தனியா ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு தான் நான் வந்து ஹெல்ப் பண்ண போனேன். ஆனா சீமான் கட்சிக்காரங்க நீ ரொம்ப வந்து சீண்டிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், நான் நினைச்சேன்னா வட தமிழ்நாட்டுல யாரும் நடமாட முடியாது.
ம். ஏன்?
அவங்க அப்படி சவால் விடுறாங்கப்பா, ஏன் கேட்டா அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
ஓ, வட தமிழ்நாட்டுல யாரும் நடமாட முடியாதா? நாம் தமிழர் ஆட்களா?
அந்த அவங்களுக்கு எதிர்ப்பா அவங்கள சீன்ற வகையில பேச நடமாட முடியாது. அதே மாதிரி நான் தன்னந்தனி பெண்ணா வந்து மவுண்ட் ரோட்ல நான் ஒத்தையால வந்து நிக்கிறேன், ஆம்பளையா இருந்தா வாங்கங்கிற வார்த்தையெல்லாம் வீரலட்சுமி வந்து பேசுறாங்க சீமான் குரூப்பை வந்து எதிர்த்து.
ஓ. ம். ம்ஹும்.
அதெல்லாம் ஒரு படி மேல போய் காவல்துறை கால்லையும் அரசாங்கத்து கால்லையும் விழுகவும் முடியாது சீமான்.
ம்.
அதனால விஜயலட்சுமி காலிலே விழுந்து சரண்டர் ஆயிட்டாரு. அந்த பொண்ணு நீதி கிடைச்ச சந்தோஷம் தான்.
ஓகே.
பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி
நீதி கிடைச்சிருச்சா? எங்க கிடைச்சிச்சு நீதி?
நீதி கிடைச்சி லைஃப் டைம் செட்டில்மெண்ட்லாம் சொல்றாங்கப்பா.
ஓ! அப்படின்றாங்களா?
லைஃப் டைம் செட்டில்மெண்ட் நான் சொன்னது வந்து அவர் மனைவி அங்கீகரிச்சாருங்கிற மாதிரி வீரலட்சுமி குறிப்பிடுறாங்க.
ஓ! அந்த மாரி சொல்றாங்களா?
ஆமா
ஓகே. ஆனா நேத்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல போய் காவல் நிலையத்துல வாபஸ் வாங்கிட்டாங்க.
ஆமா, இதுல என்னன்னா மூணு பேருக்குமே மைலேஜ் தான். இதுல வீரலட்சுமி யாருன்னு நம்மளாம் ஷோல பேசுனதே இல்லை.
ம்.
அவங்க அரசியல் கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க, நமக்கு தெரியும் என்னென்ன செயல்பாடுகள் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு.
ஓகே.
நம்ம ஒரு நாள் கூட பேசுனதே கிடையாது.
ம்.
பட் வீரலட்சுமி நம்ம பேசணும், விஜயலட்சுமிக்கு ஒரு பேசிட்டு இருந்தோம்.
ஆமா.
உங்களுக்கு சீமான் பவர்ஃபுல்ன்ட்டு எதிர்த்து பேசுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம். சொல்லிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் வந்து எவ்வளோ செட்டில்மெண்ட் ஆச்சுன்னு தான் சொல்லி சமூக வலைதளங்கள்ல பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்,
அ இது மட்டும் இல்லாம நேத்து நைட் அந்த பன்னெண்டு மணிக்கு மேல அவங்க போய் வாபஸ் வாங்க போறாங்கங்கிற தகவல் முன்னாடியே நாம் தமிழருக்கு எப்படி தெரிஞ்சுது? ஏன்னா முன்னாடியே நாம் தமிழர் நிர்வாகிகள் அந்த வளசரவாக்கம் காவல் நிலையத்துல ஆஜராயிட்டாங்க. ஸோ அப்படியா?
எல்லாம் சொல்லி அனுப்புறதாம்ப்பா.
அந்த மாதிரியா? அப்படிங்கிற மாதிரி.
அவங்க ஏன்ப்பா நள்ளிரவு காவல் நிலையத்துக்குள்ள போறாங்க? இப்ப எல்லாம் பேசி வச்சு முடிக்கப்பட்டதுதான்.
ஆ. ஆ.
எது எப்படியோ நாம் தமிழர் சீமான் இந்த பிரச்சனை இருந்து வெளியே வந்திருக்காரு.
ம். இது தற்காலிகமா இல்ல நிரந்தரமாங்கிறது கொஞ்ச நாள் போக போக தான் தெரியும்.
இனிமேட்டு போக போக தெரியும்.
ஆ.
ஆனா வந்து அவர் பிடி பிடின்னு பிடிச்சிக்கிட்டு இருந்தாரு. வீரலட்சுமி யாரு, நீங்க யாராவது கேட்டீங்களா?
ம்.
நான் நினைச்சா அவ்வளவுதான், உசுருனா மசுருக்கு சமம் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு அண்ணே.
ஓ ஓ! அப்படிலாம் பேசிட்டு இருந்தாரா? நேத்து வேற ஒரு விஷயம் பேச போய் அதுவுமே இப்ப விமர்சனத்துக்குள்ளாயிட்டு இருக்கு. அந்த உரிமை தொகையில ஒரு அம்மா சொல்லுது, இந்த மாதிரி நான் வந்து அ குழந்தைக்கு மருந்து வாங்கி கொடுப்பேன் அப்படின்ட்டு.
ம்.
என்ன விஷ மருந்தா அப்படின்னு கேட்டிருக்காரு சீமான். ஸோ அதுவுமே விமர்சனத்துக்குள்ளாயிட்டு இருக்குது.
இந்த தாயாவது குழந்தைக்கு விஷ மருந்து வாங்கி கொடுப்பாங்களா?
ம்.
இலக்கியம் படிச்சேன், கவிதைகளை படிச்சேன், மேடை மேடை சொல்லிட்டு இருக்கிற சீமான் வார்த்தைகள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்.
ஓகே, அண்ணா பிறந்த நாள் அன்று மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை ஆரம்பிச்சு வச்சிருந்தாரு முதல்வர் மு க ஸ்டாலின்.
ம்.
பதினஞ்சு தான் தொடங்கணும், ஆனா பதினாலுல இருந்தே அக்கௌண்ட்டுக்கு வந்து பெண்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் போக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் சில பேருக்கு போகவே இல்லையா, செப்டம்பர் இருபதுக்குள்ள போயிரும்னு வந்து சொல்றாங்க.
ம்.
இன்கேஸ் அந்த இது வந்து ஃபார்ம் நிராகரிக்கப்பட்டிருந்ததுன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து உங்க மெசேஜுக்கு செப்டம்பர் பதினெட்டுல இருந்து வந்துடும் அப்படிங்கிறாங்க. மேல்முறையீடு பண்றதா இருந்தா கோட்டாட்சியர்கிட்ட போய் நீங்க மேல்முறையீடு பண்ணலாம், ஆன்லைன் அப்ளிகேஷன் மூலமா பண்ணலாங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க தமிழ்நாடு அரசுல இருந்து.
ம்.
இதுல இன்னொன்னு என்னன்னா, ஆயிரம் ரூபாய் பணம் வந்த உடனே பாதி பேருக்கு வந்து இந்த மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாதனால ஃபைன் போட்டிருக்காங்க பேங்க்ல இருந்து.
ம்.
இதுக்கு தான் நடவடிக்கை எடுக்கணும் ஏன்னு சொல்லிட்டு பெண்கள் தரப்புல இருந்து முதல்வர்கிட்ட இன்னொரு கோரிக்கை வந்திருக்கு.
ஆஹா.
பாவம் அவங்க நிறைய பேர் பேங்க்கை ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமே இருந்திருப்பாங்க, அக்கௌண்ட்ல பணப்புழக்கம் எல்லாமே இருந்திருக்கும். இப்ப திடீர்னு ஆயிரம் ரூபா வந்தோடனே மினிமம் பேலன்ஸ் சொல்லிட்டு பேங்க் வந்து சார்ஜ் போட்டுட்டாங்க.
ஆமா.
அது பெண்களுக்கெல்லாம் இன்னொரு குறை.
ஓகே.
இன்னொரு பக்கம் என்னன்னா, ஒரு கையேடு நேற்று கொடுத்துருக்காங்க அந்த காஞ்சிபுரத்துல பெண்களுக்கு.
ம்.
அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, இந்த பணத்தை நீங்க வந்து பொன்முகல் சேமிப்பு திட்டம் இல்ல உங்களுக்கு தேவையானதுக்கு நீங்க வந்து பயன்படுத்துங்க, இந்த கந்து வட்டி வாங்குறது, அதே மாதிரி உங்க ஏடிஎம் யாராவது நம்பர்லாம் கேட்டா அதுக்கெல்லாம் கொடுத்துடாதீங்கிற மாதிரியும் அட்வைஸும் பண்ணியிருக்கு அந்த இதுல. நல்ல விஷயம் தான்.
ஓகே.
ஆனா இன்னொரு பிரச்சனை என்னன்னா, பாதி பேருக்கு வராததுனால புகைச்சலும் இந்த திட்டம் கொஞ்சம் இருக்கு பெண்கள் மத்தியில.
ஆமா. ஒரு கோடி அறுபத்தி மூணு அப்ளிகே அறுபத்தி மூணு லட்சம் வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்திருந்தது. அதுல ஐம்பத்தேழு லட்சம் அப்ளிகேஷன்ஸ் நிராகரிக்கப்பட்டிருக்கு. இதை நம்ம அன்னைக்கே ஷோல சொல்லியிருந்தோம்.
ம்.
அதுக்கு பல காரணங்கள், அரசு ஊழியர் அப்படின்லாம் சொல்லி நிறைய இது வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கதா அரசு தரப்புல சொல்லியிருந்தாங்கல்ல. இப்ப நீங்க சொன்ன மாதிரி ரீவேல்யூவேஷன் அந்த அப்பீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியில இருந்து இ சேவை மையங்கள்ல கோட்டாட்சியர்கிட்ட நீங்க இந்த மாதிரி அப்ளிகேஷன் மூலமா அப்பீல் பண்ணலாம். அதுக்கப்புறம் செலக்ட் ஆகலைன்னா அதுக்கான காரணம் வந்து சொல்லப்படும். இப்போவுமே காரணம் சொல்லப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஐம்பத்தேழு லட்சம் பேர் அப்படிங்கிறவங்க அதுல வந்து பெரும்பாலானவர்கள் கொஞ்சம் கொதிப்புல இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
ம்.
ஒரு பக்கம் ஹாப்பியா இருந்தா கூட இன்னொரு பக்கம் வந்து இந்த ஐம்பத்தேழு லட்சம் பேர்ல பெரும்பாலானவர்கள் கொஞ்சம் கொதிப்புல இருக்காங்கிறது நம்ம பேசும்போது தெரியுது வெளியில.
ஆமா.
ஸோ அந்த கொதிப்பை வந்து எப்படி தேர்தலுக்குள்ள சரி செய்ய போறாங்களா, இல்ல அது அவங்க அதுவே அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகுமாங்கிறதெல்லாம் நம்ம போக போக தான் பார்க்கணும்.
ஆமா, ஒருத்தவங்க வந்து இன்னொரு இன்னொருத்தவங்க வரலைன்னா என்ன பேசிப்பாங்க, எனக்கு ஆயிரம் ரூபாய் வந்துருச்சுப்பா, உங்களுக்கு வரலையா வரலையா அப்படின்ட்டு.
ம். இல்ல வேற ஏதாவதுன்னா கூட இப்ப டிவி கொடுத்தாங்க இது கொடுத்தாங்க வரலைன்னா கூட ஒரு நாள்ல முடிஞ்சிடும். இது மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் விழுகுமா, என்ன மாசம் மாசம் பக்கத்து வீட்டுல வாங்கிட்டு இருக்காங்க நமக்கு வரலையேங்கிற கடுப்பு வரக்கூடும்.
ஆனா இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, நம்ம நேயர்கள் நிறைய பேர் நேத்து மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க, பணம் வந்துருச்சு ரொம்ப ஹாப்பின்னு சொல்லியிருந்தாங்க.
அதனால ம்.
இன்னும் சில பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஏழைகளுக்கு வரவே இல்லை, கார் வச்சிருக்கவங்களுக்கு அந்த நான் இதெல்லாம் கேட்டகரி எல்லாம் இருந்துச்சுல, அதெல்லாம் தாண்டி இருக்கவங்களுக்குமே கொடுத்துருக்காங்க, இந்த முறை வர வேண்டியவங்களுக்கு வரல அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்.
பட் அதுக்கான காலம் இன்னும் இருக்கு, அதுக்கு பிறகுதான் நம்ம வந்து அனலைசிஸ் பண்ணி அதை பத்தி பேச முடியும், சொல்ல முடியும்.
ம். காவிரி பிரச்சனை இதுல வந்து கர்நாடக முதல்வர் சித்தராமையா வந்து தண்ணி தர முடியாது அப்படின்னு தீர்மானமா சொல்லிட்டார்ல.
ம்.
இதுக்கு இந்த பக்கம் அமைச்சர் துரைமுருகன் வந்து என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க யாசகம் கேட்கல, எங்களோட உரிமையை தான் கேட்கிறோம்.
ம்.
ஆனா வந்து கர்நாடக அரசு நாங்க ஏதோ கையேந்தி நிக்கிற மாதிரி நம்மளை டீல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க நீர் இல்லைன்னு சொல்றாங்க. ஒருவேளை அவங்க கிட்ட கையளவு தான் நீர் இருக்குன்னா அதுலயும் பங்கு போட்டு கொடுக்கணுங்கிறது தானே சரியா இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. தாண்டி நான் நிறைய முதல்வர்களை பார்த்திருக்கேன், சித்தராமையா மட்டும் இல்ல, ஹண்டாவை பார்த்திருக்கேன், எஸ் எம் கிருஷ்ணாவை பார்த்திருக்கேன், கர்நாடகாவில் உள்ள பல முதலமைச்சர்களை பார்த்துட்டேன். அதனால நாங்க உச்சநீதிமன்ற தீர்ப்பு வர வரையும் வெயிட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரியான நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு எடுக்கும்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஆஹ் இன்னொரு விஷயம் சொல்றாரு, டி கே சிவகுமார் இருக்காருல்ல, அவர் வந்து மேகதாது கட்டுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் கூட உணர்ச்சி வசப்பட்டு பேசுவாரு, அவரை விட்டுறலாம். ஆனா சித்தராமையா வந்து ஒரு முதிர்ந்த அரசியல் தலைவர், அவரும் இப்படி பேசுறது எனக்கு அதிர்ச்சியா இருக்குது. ஆஹ் கலைஞருக்கும் அவர் நெருங்கியவர்.
ம். என்ன இடி இவ்வளவு தூரம் இடிக்குது?
இடி ஆமா ஓகே, கலைஞரும் வந்து ரொம்ப நெருங்கியவர் தான், நெருங்கியவர் தான் சித்தராமையா, எனக்குமே நெருக்கமானவர் தான்.
ஆ, ஓகே. ஆ.
அவர் இப்படி பேசுறதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. ஸோ உச்சநீதிமன்ற தீர்ப்பு வரையும் வெயிட் பண்ணுவோங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
பார்ப்போம். தண்ணி ஆனா கண்டிப்பா தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியது வந்தே ஆகணும்.
ஆ, முதல்ல வந்து குறைச்சிக்கிட்டே இருந்தாங்க கொடுக்கறத, ஒரு கட்டத்துல கொடுக்கவே முடியாதுன்னு வந்து சொல்லிட்டாங்க.
ம்.
நீதிமன்றத்துக்கு பாத்துக்கலாங்கிறாங்க. நீதிமன்ற உத்தரவு போட்டாலுமே அதை ஃபாலோ பண்றது கிடையாது கர்நாடக அரசு. தமிழ்நாடு அரசு வந்து கர்நாடகாவுக்கும் நீதிமன்றத்துக்கு தான் அதே மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. விவசாயிகள் தான் பாவம்.
ம்.
துரைமுருகனை பத்தி பேசணும்னே துரைமுருகனுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஞாபகம் வர்றாரு.
ம்.
முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர், இந்நாள் மின்சாரத்துறை அமைச்சர் வந்து ஜெயிலுக்கு போயிட்டாரு. இப்ப இலாக்கா இல்லாத அமைச்சரா இருக்காரு
இல்ல இங்க இருக்காரு. அதுக்கு பதிலா தங்கம் தென்னரசு அவர் இருக்காரு.
இருக்காரு. சரி, முன்னாள் திமுகவுடைய முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் யாரு?
ம். ஆற்காடு வீராசாமியா?
ஆற்காடு வீராசாமி.
ம்.
திமுக இருக்க யாரும் மறந்திருக்க மாட்டாங்க, மக்களும் மறந்திருக்க மாட்டாங்க. மின்வெட்டு காலம் அது வந்து கண்ணு முன்னாடி வந்து வந்து போய்கிட்டு இருந்து இருக்கும்.
ஆமா. ரெண்டு மணி நேரம் இருக்கும், ரெண்டு மணி நேரம் இருக்காது.
ரெண்டு மணி நேரம் இருக்குமா?
இல்ல அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வேற வச்சிருந்தாங்கல்ல. ஆனா அது கரண்ட் இருக்க நேரம் கம்மியா தான் இருக்கும். ம்.
ஆமா. சரி, இப்ப அவர் மகனை பத்தி தான் பேச போறேன்.
ம்.
கலாநிதி வீராசாமி. இவர் வந்து கோயம்பேட்டில் ஒரு மருத்துவமனை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு.
ம்.
அங்க வந்து அறுபத்தி ரெண்டு சதுர மீட்டர் வந்து மெட்ரோ நிர்வாகத்துக்கு தமிழ்நாடு அரசு ஒதுக்கீடு பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னே இதை ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அவர் வந்து கொடுக்கவே கிடையாது.
ஓகே.
இன்னொரு மேட்டர் என்னன்னா, அந்த கிராம நத்தம் இடம் அந்த இதுலயுமே வந்து காலி பண்ண சொல்லி தமிழ்நாடு அரசு உத்தரவு போட்டிருக்கு. அதுலயும் காலி பண்ணவே இல்லை.
ம்.
உயர்நீதிமன்றத்துக்கு போயிருந்தார். இந்த வழக்கு முடிஞ்சு இன்னைக்கு நேற்று தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. உடனடியாக கலாநிதி வீராசாமி எம்பி அந்த இடத்த வந்து கொடுக்கணும், காலி பண்ணணும் ஒரு மாசத்துக்குள்ளார, இல்லாட்டி தமிழ்நாடு அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்கலாம்ங்கிற உத்தரவுல சொல்லிட்டு சமூக நீதி பாதுகாவலர்கள்னு சொல்றவங்க மக்களுடைய கோரிக்கைக்கு செவிசாயிங்க.
ம். ம்.
அதே மாதிரி இந்த கிராம நத்தம்ங்கிறது வந்து வீடு இல்லாத ஏழைகள் கொடுக்கறதா அந்த இது. நீங்களும் வந்து எம்பியா இருக்கீங்க, உங்க அப்பா முன்னாள் அமைச்சரெல்லாம் இருந்திருக்காங்க, அப்படிங்கிற பட்சத்தில் நிச்சயம் நீங்க ஏழையா இருந்திருக்க மாட்டீங்க, வணிக பர்பஸ்க்கு தான் நீங்க வந்து பயன்படுத்திருக்கீங்க, உடனே காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு திட்டிருக்கு நீதிமன்றம் வந்து கலாநிதி வீராசாமியை.
ம். ம். எம்பி பதவியில இருக்கிறவர் இப்படி பண்ணலாமா?
ஆமா, மெட்ரோ கொடுத்தா கொடுக்கலாம்ல, மக்கள் பயன்பாட்டுக்கு தான் வருது.
ஆ? ஆமா.
வீதிக்கு வீதி தேர்தல் வர்றப்ப வாக்கு கேட்கறீங்களா, உங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன் என்ன வேணாலும் பண்ணுவேன்ட்டு கேட்கறத கொடுக்கலாம்ல, அதே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
நீதிமன்றம் வரைக்கும் போறாங்க.
ஆமா. ஆ, இதுக்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க.
மணி அஞ்சாகுது, ஆனா வெளியே எட்டி பார்த்தா இடிக்குதுன்னு பார்த்தா நைட் எட்டு மணி மாதிரி இருக்கு.
ம். ஆமா.
கொஞ்சம் கூட வானமே தெரியல, எல்லாம் இருட்டாயிருக்கு.
ம்.
ஓகே, கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு.
ம்.
இந்த வழக்குல எடப்பாடி பழனிசாமி சம்பந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு கனகராஜுடைய அண்ணன் தனபால், கனகராஜ் யாருன்னா ஜெயலலிதாவுடைய முன்னாள் கார் ஓட்டுநர், அவர் வந்து சாலை விபத்துல மரணம் அடைஞ்சாரு. அவர் அவர் மரணம் வந்து சந்தேகத்துக்குரிய மரணம்னு சொல்லிட்டு தனபால் சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
அந்த கொலை கொள்ளைக்கும் எடப்பாடி பழனிசாமி தான் மூல காரணம்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கிட்ட சொன்னவர் சிபிசிஐடி போலீஸாட்டே தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இப்ப இன்னைக்கு காலையில நெஞ்சுவலி வந்து மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கார். கரண்ட் வேற போயிருச்சு,
ஓ! கரண்ட் போயிடுச்சு.
கரண்ட் வந்துருச்சு,
அ. கரண்ட் வந்துருச்சா? இத ஜெனரேட்டர் ஆன் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. ஓகே.
தெரியல.
அ.
சரி, ஓகே, இப்ப வந்து மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்காரு.
அ. ம்.
மீன் வந்தாருன்னா தெரியும்.
ஆ, மீண்டு வந்தாருன்னா அடுத்தடுத்து விசாரணைக்கு வருவாரு.
கரண்ட் போனே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
எடப்பாடி, ஆமா, எடப்பாடி நியூஸ் பேசிக்கிட்டு இருக்கும்போது போயிருக்கு. அடுத்து வேற அவருக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த டெண்டர் முறைகேடு வழக்கு இருக்குல்ல, நாலாயிரம் கோடிக்கும் அதிகமாக முதலமைச்சராக இருந்தபோது அந்த நெடுஞ்சாலைத்துறையில வந்து டெண்டர் முறைகேடு பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு ஆர் எஸ் பாரதி இங்கே வழக்கு போட்டாரு.
ம்.
இப்ப அது உச்சநீதிமன்றம் வரையும் போயிருக்கு. அந்த வழக்கு வந்து செப்டம்பர் பதினெட்டாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும்னு சொல்லி லிஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அந்த விசாரணை எப்படி போக போகுதுன்னு பார்க்கணும். டெல்லிக்கு போனார்ல இப்போ சமீபத்துல, அப்ப சில மூத்த வழக்கறிஞர்களை கூட அவர் சந்திச்சதா ஒரு தகவல் இருக்கு.
ம்.
இந்த வழக்கு தொடர்பாகவும் அவர் பேசப்பட்டதாகவும் சொல்றாங்க. ஸோ இந்த வழக்குமே அவருக்கு நெருக்கடி கொடுக்கலாம்.
ம். சொல்றாங்க. ஆனா லஞ்ச ஒழிப்புத்துறை முன்னாள் அதிமுக அமைச்சர்களுக்கு குடைச்சல் கொடுக்க தயாராகிட்டாங்க.
ம்ஹும்.
ஏன்னா இடி வந்து போட்ட அடி அடி அடின்னு லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து நாங்களும் வேலை செய்யறோம் பாருங்கன்னு சொல்லி கிளம்பியிருக்காங்க.
ம். அவங்க நினைப்பாங்க இடி அடிச்சதுக்கு எங்களை ஏன்பா அடிக்கிறீங்கன்னு அதிமுகல.
அதான் இப்ப எங்களுக்கு வந்தா ரத்தம், இப்ப நீங்க சும்மா இருப்பீங்களா, நீங்களும் அனுபவிங்கிறது தான் பழிக்கு பழி உணர்ச்சி தான்.
ஆ. ஓகே. ம்.
சரி, இப்ப லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன சொல்றாங்கன்னா, ஏழு முன்னாள் அதிமுக அமைச்சர்கள்ட்ட இருந்து மொத்தம் நூத்தி எண்பத்தாறு கோடி எண்பத்தோரு லட்சம் அளவிற்கு வருமானத்துக்கு அதிகமா சொத்து வந்து குவிச்சிருக்காங்கன்னா, அதுல ரெண்டு முன்னாள் எம்எல்ஏக்கள் வந்து ஏழு கோடியே முப்பத்தாறு லட்சம் அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்களாம்.
ஓ. ம்.
அந்த அமைச்சர்கள் யார் யாருன்னா, விஜயபாஸ்கர், எம் ஆர் விஜயபாஸ்கர் வந்து ஆறு புள்ளி ஒண்ணு ஒண்ணு கோடி, எஸ்பி வேலுமணி ஐம்பத்தி ஒரு கோடி, கே சி வீரமணி இருபத்தி ஏழு கோடி எழுபத்தெட்டு லட்சம், டாக்டர் சி விஜயபாஸ்கர் இருபத்தி ஏழு கோடி இருபத்தி ரெண்டு லட்சம், கே பி அன்பழகன் பதினோரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம்.
ம். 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 ம்ஹும்.
அன்பழகன் கம்மியா இருக்க மாதிரி இருக்கு எனக்கு.
இல்ல, எல்லாருக்குமே கம்மியா தான் இருக்கு இதுல.
சரி, இருந்தா கூட அன்பழகன் ரொம்ப கம்மியா இருக்கு.
சரி, ஆனா அதுலயும் லீடிங் வந்து வேலுமணி தான்.
சரி, ஓகே. ஆமா, தங்கமணி வந்து நாலு கோடியே எண்பத்தஞ்சு லட்சம், ஆர் காமராஜ் ஐம்பத்தெட்டு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம்.
ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கே. ஓ.
மொத்தம் வந்து நூத்தி எண்பத்தோரு கோடியே எண்பத்தோரு லட்சம்ங்கிற குறிப்பிடுறாங்க. இதுல எஸ்பி வேலுமணி டெண்டர் முறைகேடு வழக்கு வேற இருக்கு, அது வந்து எட்நூத்தி பதினோரு கோடி.
ம். ம்ஹும்.
அதுல சேர்க்கல, அதுல சேர்த்தோம்னா எங்கேயோ போயிடும், ஆயிரம் கோடி கிட்டத்தட்ட வந்துடும்.
ஓகே. ஆமா. ஆ.
ஆமா, இப்ப இதெல்லாம் ரொம்ப துரிதமா விசாரிக்க போறாங்கன்னா, டக்கு டக்குன்னு நடவடிக்கை எடுக்க போறாங்களாம்.
ம்.
ஆட்சி மாறிச்சுன்னா டக்குன்னு எல்லாமே பெல்ட் அடிச்சிருவாங்கல்ல, அதனால இந்த ஆட்சிக்குள்ளாரே ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு.
ஆமா. ஆமா, இதுதான் தேர்தல் பிரச்சாரத்தெல்லாம் சொல்லுவாரு நடவடிக்கை எடுப்போன்ட்டு.
ம்.
ஆனா ரெய்டு மட்டும்தான் நடந்துச்சு.
அடுத்து தேர்தலே வரப்போகுது.
ஆமா, நாடாளுமன்ற தேர்தலே வரப்போகுது. சரி.
ஆமா, ஆனா என்னன்னா இந்த சைடு அண்ணாவை பத்தி பேசுனதுக்கு கடும் கோபம் ஆயிருக்காங்க அதிமுக தரப்புல இருந்து.
ம்.
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரே சொல்லியிருந்தாரு, அண்ணாவை பத்தி பேசுனா சும்மா இருக்க மாட்டோம்ட்டு.
ம். அண்ணாமலை பேசுனதுக்கா?
ஆமா, செல்லூர் ராஜு இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட மிரட்டுற துணியிலே பேசியிருக்காரு.
ம்.
அண்ணாமலை ஸ்டேட்மெண்ட் மட்டும் தான் குறிப்பில்லை அவரு.
ஓகே.
அண்ணாவை பத்தி பேசினா இன்னும் கட்சிக்காரங்க இன்னும் மோசமாயிருவாங்க, மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டும், நான் இன்னும் நாகரிகமா தான் சொல்றேன், ஹார்ஸா பேசியிருக்காரு செல்லூர் ராஜு.
ம். ஓ, செல்லூர் ராஜுவே ஹார்ஷா பேச வச்சுட்டாங்களா?
ம்.
இன்னொரு பக்கம் வந்து அண்ணாமலை இருக்காருல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, அ நான் வந்து பிரதமர் மோடிட்ட பேசும்போது ஆங்கிலத்துல தான் பேசினேன்.
ம்.
அப்ப ரொம்ப ஃபீல் பண்ணாரு பிரதமர், ஐயோ என்னால தமிழ் கத்துக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அவர் மட்டும் தமிழ் கத்துக்கிட்டு வந்து ஒரே ஒரு உரை பேசட்டும் தமிழ்நாட்டுல, அவ்வளவுதான் காலி அப்படின்றாரு.
ம். ஆ.
யார் காலி? திமுக காலி அப்படின்றாரு.
என்ன மக்கள்லாம் தமிழ்ல பேசுற உடனே வாக்களிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு மேலுக்கு மேல இருக்கவங்க நினைக்கிறாங்க போல இருக்கு.
ஓகே. ம்.
இங்க எல்லாருமே கொஞ்சம் உஷார்தாங்கிறத அண்ணாமலை இன்னும் புரிஞ்சுக்கலையாங்கிறதா எனக்கு தெரியல.
ஆமா. ஆ.
அஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழ் தமிழ்னு இவங்க வந்து பேசுறாங்க, ஆனா வந்து ஹிந்திக்கு ஒதுக்கப்படுற அமௌண்ட்டுங்கிறது ரொம்ப அதிகமாக தான் இருக்கு.
சமஸ்கிருதத்துக்கும் அதிகமா இருக்குது.
ஆமா, தமிழ்நாடு ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிறாங்க நிறைய விஷயங்கள்ல.
ம். ஆமா.
ஆ?
பாரதியார், திருவள்ளுவர். ஆ? ஆனா நிதி வரல ஒன்னும்.
அதெல்லாம் தான்
ஆ.
கொஞ்சம் சத்தம் கேட்கும், ஏன்னா வெளியில நல்லா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, அதனால கொஞ்சம் கத்தி நம்ம பேசணும்.
ம். ஓகே, கத்தி பேசுவோம். அஹ் விஸ்வகர்மா திட்டம், இந்த திட்டத்தை வந்து நாளைக்கு பிரதமர் மோடி வந்து தொடங்கி வைக்கிறாரு.
ம்.
இதுக்கு பதிமூணாயிரம் கோடி நிதி ஒதுக்கி இருக்கதா வந்து சுதந்திர தினத்தன்னைக்கே பேசியிருந்தாருல. இது என்ன திட்டம் அப்படின்னா, பாரம்பரிய தொழில்களை மீட்டெடுக்கிறதுக்கான ஒரு திட்டம்னு மத்திய அரசு தரப்புல சொல்றாங்க.
ம்.
அஹ் இப்போ வந்து தச்சர், அஹ் கொல்லர், அதே மாதிரி காலணி தைக்கிறவங்க, அஹ் செருப்பு தைக்கிற தொழில், அதே மாதிரி மீன்பிடி வலை பின்றவங்க, பாய் நெய்கிறவங்கன்ட்டு இந்த மாதிரியான தொழில் ஒரு பதினெட்டு தொழில்களை தேர்ந்தெடுத்து அதுக்கான பயிற்சி கொடுக்கறதுக்கு தான் இந்த விஸ்வகர்மா திட்டம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப-, பயிற்சி முடிந்ததும் நிதி உதவியா அந்த கருவிகள் வாங்குறதுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் மத்திய அரசு, அஹ், தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிணையில்லா கடனுமே வாங்கிக்கலாம் வங்கிகள்ல நீங்க தொழில் பண்றதுக்கு அப்படிங்கிறதையும் வந்து மத்திய அரசு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆஹ் இன்னொரு பக்கம் வந்து இதுக்கு ஆதரவு இருந்துகிட்டு தான் இருக்கு. பாரம்பரிய தொழிலை வந்து பிரதமர் மோடி வந்து மீட்டெடுக்க போறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதரவு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க வட மாநிலங்கள்ல பெருமளவு ஆதரவு இருந்தா கூட தென் மாநிலங்கள்ல குறிப்பா தமிழ்நாட்டுல இது குலத்தொழிலை திரும்ப கொண்டு வராங்க. அதுலயும் அந்த திட்டத்துல, அஹ், செருப்பு தைக்கிற தொழிலாளி வந்து சிற்பம், சிற்பக்கலை கத்துக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்களாம். அவங்க குடும்ப தொழில் குலத்தொழிலை தான் செய்யணும்னு சொல்றாங்க. இது திரும்பியும் அந்த குலத்தொழில் முறைக்கு தான் தள்ளுறாங்க. அவங்க படிச்சு மேல வந்துடக்கூடாதுங்கிறதுலதான் இது மத்திய அரசு இந்த திட்டத்தையே கொண்டு வந்திருக்காங்கிற எதிர்ப்பையுமே பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். நாளை தொடங்கி வைக்கிறாரு.
ம்.
ஓகே, இந்த திட்டம் வந்து போக போக தான் தெரியும் எப்படி அமல்படுத்துறாங்க, என்னென்ன மாதிரி மாற்றங்கள் கொண்டு வராங்கன்ட்டு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சனாதானம், உதயநிதி ஸ்டாலின் அந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டுல போய் சனாதனத்தை டெங்கு கொசுவோட ஒப்பிட்டு பேசினது வட மாநிலத்துல இருக்கிற முக்கியமா பிஜேபி பிரமுகர்களை தலைவர்களை காயப்படுத்தி இருக்கு.
ம்.
அவங்க தொடர்ந்து ரெண்டு வாரமா அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, சனாதனம் சனாதனம் பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
ஜே பி நட்டா வேற இது வந்து பேசியிருக்காரு. உச்சநீதிமன்றத்துல வழக்குகள் வேற போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நேற்று தமிழ்நாட்டை சேர்ந்த ஜெகநாத் அப்படிங்கிறவரு உச்சநீதிமன்றத்துல அவசர வழக்கா விசாரிக்கணும், இதை வந்து சிபிஐக்கு மாத்தணும், அந்த சனாதன ஒழிப்பு மாநாடு யாரால் நடத்தப்பட்டது, எப்படி அவங்க பேசுனாங்க, எப்படி வந்து அமைச்சர்கள் அதில் கலந்துக்கிட்டாங்கிறத பத்தி டீட்டெயிலா சிபிஐ விசாரணை தேவை அதுக்குன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் உடனே உத்தரவு போடணுன்ட்டு அங்க வழக்கு போட்டிருந்தாரு.
ஓகே. ஆ.
ஆஹ் சந்திரசூட் அமர்வுல வந்துச்சு அது.
ம்.
நீங்க நடைமுறைப்படி வாங்க, நீங்க டக்கு டக்குன்னு இதெல்லாம் வந்து அவசர வழக்கா விசாரிக்க முடியாதுங்கிறத குறிப்பிட்டு நான் விசாரிக்கிறேன், இப்போதைக்கு உடனே நான் விசாரிக்க முடியாதுன்னதுக்கு நாங்க மெயிலாம் முன்னாடியே போட்டிருக்கோம், அதெல்லாம் நீங்க பாருங்கன்னதுப்பையும் சந்திரசூட் ஏத்துக்கவே இல்லை.
ம்.
ஆனா விசாரிப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
திருவாரூர் அரசு கலைக்கல்லூரியில வந்து சனாதன தர்மத்துக்கு எதிராக பேச சொல்றாங்க மாணவர்களை. அது தொடர்பா ஒரு சுற்றறிக்கை வந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையா போயிட்டு இருந்தது. இது தொடர்பா வந்து உயர்நீதிமன்றத்துல வழக்குமே போட்டிருந்தாங்க.
ம்.
அதுல அதை விசாரிச்ச அஹ், நீதிபதி சேஷசாயி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அஹ், சனாதன தர்மம்ங்கிறது இந்துக்களோட அஹ், ஒரு கடமைகளை சொல்றது, பெற்றோர்களை பார்த்துக்குங்க, தேசத்தை காப்பாத்துங்கன்னு சொல்ற கடமை, அது ஒழிக்கத்தக்கவா நம்ம யோசிக்கணும். அதே நேரத்துல அதுல வேறு சில கருத்துக்கள் நிலவுறதா சொல்றாங்க. சாதியவாதம், அதாவது சாதிய தீண்டாமை, இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு இதெல்லாம் இருக்கதா சொல்றாங்க. அதெல்லாம் அஹ், ஒழிக்கத்தக்க வேண்டியதுதான். அஹ், அதே நேரத்துல வந்து இந்த இந்துக்களோட அந்த கடமைகளை பத்தி புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பேசணும் பேசுறவங்க.
ம்.
அதே மாதிரி மாணவர்கள் வந்து சாதியத்துக்கு எதிராக பேசுங்க, சாதிய தீண்டாமைகளுக்கு எதிராக இந்த மாதிரி விஷயங்களை பேசக்கூடாதுங்கிற மாதிரி அறிவுரையெல்லாம் சொல்லி அந்த வழக்குல பேசியிருக்காரு, கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு.
ஆமா, அந்த சுற்றறிக்கையுமே வாபஸ் பெறப்பட்டிருக்கு. அந்த சனாதன பேச்சுப்படி அங்க நடக்கவே இல்லை அதுக்கு பிறகு.
ம். ம். ஆமா, நடக்கல. அஹ் இன்னொரு பக்கம் அப்படியே நார்த்துக்கு போனோம்னா அமலாக்கத்துறை இடி டைரக்டர் அந்த பிரச்சனை போயிட்டு இருந்துச்சுல்ல உச்சநீதிமன்றத்துல, எஸ்கே மிஸ்ராக்கு வந்து நீட்டிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டு செப்டம்பர் பதினஞ்சாம் தேதியோடு அவரை மாத்திரணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன்படி இப்போ மாத்திட்டாங்க. ராகுல் நவீன் அப்படிங்கிறவர் தான் இனிமே இயக்குனர், அதுவும் இடைக்கால இயக்குனர் தான் சொல்லியிருக்காங்க. அஹ் புதிய இயக்குனர் நியமிக்கப்படுற வரையும் இவர் இடைக்கால இயக்குனரா இருப்பாரு ராகுல் நவீன் சொல்லியிருக்காங்க.
ம்.
இவர் யாருன்னா பீகாரை சேர்ந்த ஐஆர்எஸ் அதிகாரி. அஹ் இதுக்கு முன்னாடி இவர் எங்க இருந்தாருன்னா இடியிலே தான் இருந்தாரு.
ம்.
இடியில ஸ்பெஷல் டைரக்டரா இருந்தாரு. அந்த விஜிலன்ஸ் டீமுக்கு ஹெட்டாவும் அங்க செயல்பட்டுக்கிட்டு இருந்தாரு.
ம்.
ஸோ இப்போ இவர் வந்து இடைக்கால இயக்குனரா செயல்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மத்திய அரசு.
நெய்பர் ஆன்டி ஒன் எங்களுக்கு ஆயிரம் ரூபா வந்துடுச்சு.
நெய்பர் ஆன்டி டூ, ஆமா பொல்லாத ஆயிரம் ரூபா எதுக்கு பத்தும்?
நெய்பர் ஆன்டி ஒன் ஏன் உங்களுக்கு வரலையா?
ஆமா இப்ப எதுக்கு, அதுக்கு என்ன?
இப்படிதான் அடிச்சுக்க போறாங்க.
ம்.
வேலை செய்யற இடத்துல ப்ரெஷரா இருக்கு, ஊருக்கு வந்து வீட்டுல நிம்மதியா மூணு நாள் இருக்கலாம்னு வந்தா
வந்த அன்னைக்கே ஏரியா பவர் கட்டு, ஒன்பது மணிக்கு கரண்ட் போனா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் வருமா?
அப்படி நடந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்றெல்லாம் யோசிக்காமல் இருந்தாலே
பாதி கவலைகள் தீரும்.
ப்ராபபிலிட்டி போடக்கூடாது வாழ்க்கையில.
ம்.
அப்படியே இந்த டாஸ்மாகையும் மூடிட்டா
மகளிர் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க சார்.
அது மட்டும் முடியாது. இப்ப
இதோ வந்துட்டேன்.
வருண், யாரு கொடுக்கலாம்?
ம்.
Any options?
யாருக்கு கொடுக்கலாம்? நிறைய இருக்குது ஆப்ஷன்ஸு.
ம்
ஆயிரம் ரூபாய் இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கே ஆப்பா மாறுமாங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும்.
ஆமா,
ஆனா இவரு வாபஸ்லாம் வாங்கியிருக்காங்களே, அவருக்கு தான் கொடுக்க போறீங்கன்னு தெரிஞ்சிச்சு.
செந்தமிழன் சீமான் அவருக்கே வந்து கொடுத்துடலாம்.
ம். ஓகே. ஆ.
இது நாம் தமிழர்காரங்க காலையிலேயே அந்த வார்த்தை இருக்குல்ல, பவர்ஃபுல் சீமான்னு சொல்லிட்டு நேஷனல் ட்ரெண்ட் எல்லாம் தெருக்கி விட்டுக்கிட்டு இருந்தாங்க.
பவர்ஃபுல். ஆ. ஆமா. ஆ.
பாத்தீங்களா, எதிரியே அதை ஒத்துக்கிட்டாங்க அண்ணனுடைய பவரை பார்த்து.
ம்.
தமிழ்நாட்டுல சீமான் எல்லாம் எதுவுமே இல்லைன்னு விஜயலட்சுமியே சொல்லிட்டு போயிருக்காங்க. விஜயலட்சுமி சொன்ன சர்டிபிகேட்டா மாறிடுச்சு.
ஆ.
போன வாரத்துக்கு முன்னாடி விஜயலட்சுமி சொன்னது சர்டிபிகேட்டா மாறல, அவங்க சொல்றதெல்லாம் பொய்ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப அவங்க சொல்றதே பாத்தீங்களா, அவங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தாங்க. சீமான் இல்லாம தமிழ்நாடு ஒண்ணும் பண்ண முடியாது, சீமான் சூப்பர் சீமான் பவர்ஃபுல் சீமான் இருக்காங்க.
அப்படின்னு. ஆமா. ஆமா. சீமான் is powerful அந்த ஹேஷ்டேக் கூட இன்னொரு ஹேஷ்டேகும் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
என்ன
மணி is பவர்ஃபுல்னு ஒரு ஹேஷ்டேக். அதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நினைக்கிறேன். சரி. ஆ, ஆ, ஆ,
சரி, எது எப்படியோ தலைவர் வந்து இந்த பஞ்சாயத்து தலைவரா வந்து முடிச்சு வச்சிருக்காங்க.
ஆ.
அதனால சீமானுக்கு வந்து தலைவர் திமிங்கில தானுங்கோ.
அப்படின்ட்டு விருது கொடுத்துடலாமா?
ஆமா, கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ஓகே.
நன்றி, வணக்கம்.